கண்ணனே வாடா பலராமனே வாடா.
கண்ணனே வாடா
பலராமனே வாடா.
ஏடா ஓயாத வாக்கா பாட்டு கொடுத்து.
ஓ கண்ணே,
அம்மா இப்படி அம்மா இந்த சுண்ணி கேட்டு புடிச்சு புடிச்சு அடிக்கிறோம்.
புடிச்சு புடிச்சு அடிக்கிறான்னு சொல்லுப்பா.
அம்மா எனக்கு கத்தக்கார வார்த்தை திட்டிட்டே வராமா.
பாத்தியா இப்படி அடிக்கிறான்
கண்ணா, அவன் தான் பெரியவன், நீ சின்னவன் தானே, அவன் சொல்ற மாதிரி கேட்கணும்ல கண்ணா.
அம்மா இவன் அவன் பாட்டுக்கு எப்பயுமே தின்னுக்கிட்டே இருக்கிறான்.
ஏம்மா
இந்த தின்னுபிட்டு தின்னுபிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாம்மா.
ஏப்பா தம்பி அப்படி பேசக்கூடாதுல்ல.
என்ன பேசுற? ஓயாத வாக்கமே காட்டவன.
பாத்தியா பாத்தியா வாப்பக்கார கேட்கலாம்.
ஏய் இருப்பா.
இப்ப என்ன, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஓடி ஓடி கத்துறான் பாரு.
ஓ ஓன்னு கத்துறான்னு சொல்லு, ஓ ஓன்னு கத்துறான்னு சொல்லு.
காண்டார ஓலி பையன்.
அண்ணா
நான் கூட
கண்ணா,
இந்த காவுல பூ உண்டே போ.
பூவு பூவுன்னு சொல்லு.
பூவு
கண்ணா பலராமா,
பிள்ளை பேச வச்ச புண்டை வந்து அப்படி
பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன என்ன நினைக்கிறாங்க?
கண்ணே பலராமா,
என்ன மாதிரி இருக்கிறான்? நான் எவ்வளவு அழகா எவ்வளவு இதா இருக்கிறேன்.
உன்னுடைய அழகுக்கு கண்ணை ஈடாகத்தான்.
ஆமா ஆமா, எனக்கு வளர்த்து போச்சுது. சீக்கிரம் போய் அப்ப சுண்ணில சோறு போடு.
அப்பம் கிண்ணியில சோறு போட்டுன்னு சொல்லு. அப்பம் கிண்ணி, அப்பா
அப்ப
அம்மா
சாப்பிட்றாருல்ல.
இவனுக்கு சோறு பிடிக்குமா?
பசிக்குது.
கண்ணா
ஏய் கண்டால ஓடிப்பியா? எதுக்குடா ஓடு ஓடுகிற?
கண்ணா, பால் மோர் தயிர் அனைத்தும் இருக்குது, வாங்கப்பா சாப்பிடுவீங்க.
அம்மா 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 இவன் பீடி குடிப்பான், பீடி வாசம் அடிக்குதுமா வாயில.
கண்ணா பலராமா, பீடி குடிப்பியா நீ?
அம்மா நான் பீடி எங்கம்மா குடிச்சேன்?
பின்ன
சிகரெட்டு தான் குடிச்சேன்.
ஏன் சிகரெட் அதோடு மோசப்படா, அப்படியெல்லாம் குடிக்க கூடாது.
பின்ன எப்படி பீடி பீடின்னு சொல்றான்? சும்மா பொய் பேசுறோம்.
ஏய் பீடி சிகரெட்டு இதெல்லாம் குடிக்க கூடாது தெரியுமா, இது தப்பு.
சரி சரி, இனிமே அதெல்லாம் குடிக்கல தப்பு. நாளை இருந்து சுருட்டு குடிக்கிறது.
சுருட்டும் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
அப்படியா?
அதாவது மது மாம்சம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நாம
மாமச்சன் எப்படி சாப்பிடுறது?
மாமத்தனம் இல்லப்பா, மாமிசம்.
சரி, அதுக்கு மவுத்து வச்சுக்குதா?
இங்க பாரு. சரி சரி, உனக்கு தயிர் வெண்ணெய் மோர் அனைத்தும் இருக்கிறது. உனக்கு இல்லாத என்ன? நம்மளுக்கு தான் ஆயிரம் ஆயிரம் பசுமந்தி இருக்கிறதல்ல இருக்குது.
ஆமா, நிறையா இருக்குது. ஆமா,
உங்களுக்கு பாரு, கட்டி கட்டியா தயிர், முட்டி முட்டியா உனக்கு எண்ணெய் வெண்ணெய் மோர் அனைத்தும் இருக்கிறது.
தயிர் வெண்ணெய் மவுத்து பசிக்குது.
சரி, டேய் யாருடா இங்க பாரு, உங்களுக்கு என் பசங்களுக்கு
உள்ள உள்ள ஐயா இதை போய் தட்டணும் வேணாம், இதாங்க தட்டிட்டு போயிடுவாங்க.
பலராமா கண்ணா பாரு, அண்ணன் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யணும்.
அம்மா எனக்கு பசி. ம் ம்
இல்ல
அம்மா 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 அம்மா, பால் குச்சிக்கிறத மட்டும்.
அம்மா
இருக்குடா இருக்குடா.
டேய், நீ ஒரு பக்கத்து மூலையில குதி, நான் ஒரு பக்கத்து மூலையை குதிக்கிறேன்.
ஏய் சின்ன பசங்க அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
அம்மா இருக்கிறதுலே நான் தான் சின்ன பையன்.
உனக்கு வா நீயும் சின்ன பையனா. இங்க பாரு, இங்க பாரு, தம்பிக்கு நீ தான் மரியாதை கொடுக்கணும்.
நீ என்ன சுண்ணி பையன்?
இப்படியெல்லாம் பேசக்கூடாது தெரியுமா?
அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கலாங்க? நான் தான் உனக்கு வந்து செல்ல பொண்ணு.
செல்ல பிள்ளை, நீயும் செல்ல பிள்ளை தான், கண்ணனும் செல்ல பிள்ளை தான்.
ம், அவன் என்ன அழகா உக்காரான்.
பாரு. சரி வாங்க, அரண்மனையில் போய் உனக்கு பால் வேண தயிர் அனைத்தும் தரேன், சாப்பிட்டு வாங்க.
பசிக்குது. ஆமா, இவனுக்கு மட்டும் கொடுத்துடலாம் கண்டாத ஒரு பையனுக்கு.
இதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா
அம்மா அண்ணனுக்கு மட்டும் கொடுத்து போறான்.
ஆமா, மவுத்து மேல அடிக்கிறான் கண்டாத ஒரு பையன்.
அண்ணா.
அம்மா நான் அடிக்கலம்மா,
அப்படியெல்லாம் அண்ணனை அடிக்கக்கூடாதுல்ல. அவர் அண்ணன்ல முன்ன பிறந்தவன் அண்ணன், நீ இளையவன், நீ சின்ன பையன்,
நான் அப்படியே சின்ன பையன்.
சுண்ணி பையன்.
சின்ன கண்ணன்.
ஏய், இன்னொரு தடவை என் மவுத்து மேல அடிச்சுன்னு வச்சுக்கா, உம்மாவுக்கு நாய் விட்டு உக்காந்து விடுவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா, இதெல்லாம் தப்பு.
பாத்தியாம்மா ஓமனாலே எப்படி பேசுறான்?
ஏய் இங்க பாரு, நான் உன்னுடைய அம்மா, இவனுடைய தம்பி, நீயும் பெரியவன், இவன் சின்னவன்.
பசிக்குது.
சரி வாங்க போலாம், வாங்க ரெண்டு பேரும்.
ஏய்,
உங்களுக்கு என்னென்ன வேணும் சொல்லு? உங்களுக்கு என்னென்ன வேணும்? என்ன வேணும் சாப்பிட்றீங்க?
எங்களுக்கு தயிர், எண்ணெய், மோர், பால், பழம் எல்லாம் வேணும்.
தயிர், வெண்ணெய், மோர் அனைத்தும் தரேன். பழம்.
நான் அண்ணனும் போய் நம்ம மணல்காரன் இல்ல, மணல்காரன் அங்க நாங்க போய் விளையாடுறோம்.
ஆமாம், கொஞ்ச நேரம் விளையாடி விட்டு சாப்பிட்டு போய் விளையாடுங்க.
ம்
விளையாடி விட்டு அங்கே ஊரில் பசங்கிட்ட யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது.
அம்மா நான் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன்.
நீ சண்டைக்கு போனால் கூட அண்ணன் சண்டைக்கு போக பார்த்துக்கணும்.
ம் அம்மா எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாம்மா.
நீ தான்
என்ன புளிச்சு? நான் எப்பதான் புளிச்சு புளிச்சு அடிச்சேன்?
பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறியாமே, அல்ல ஊரில் பசங்களை எல்லாம் அடிக்கிறியாமே,
நான் எங்கம்மா மவுத்து அடிச்சேன்? நான் சொல்ற பொய் பேசுறதுக்கு கண்டால ஒரு பையன்.
அடி இதெல்லாம் சொல்லக்கூடாது. கண்டாருன்னா அம்மா இல்லை, அம்மா இல்லை.
அம்மா இல்லை, அம்மா இருந்தா நான் அவனை தானே பேசுறேன், ஒன்னே பேசுறேன்.
ஆமாம்,
ஏய்,
பசிக்குது.
ஓடு ஓடுங்கிற வாயால ஓக்க.
பேசாதம்மா. எப்படி எங்கத்தான் எனக்கு மொத மொத இதெல்லாம் மறந்தே தெரியும்.
சரி அம்மா, அம்மா பசிக்குது, கூட்டிட்டு போ பசி.
சரி வாங்க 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 போலாம்.
ம்
அம்மா
அண்ணா அண்ணா, அம்மா எனக்கு இவ்வளோ வெண்ணெய் தான் கொடுத்தா, உனக்கு எவ்வளோ கொடுத்தா?
தம்பி, புண்டை குதிச்சா? எனக்கு ரெண்டு புண்டை குதிச்சுதா. தொட்ட பெரிய புண்டை, ரெண்டு புண்டை.
கோமாளி அண்ணா, கோமாளி அண்ணா,
அவன் அவன் சச்சி போக்கான்.
எனக்கு எங்க அம்மா இவ்வளோ பெரிய உருண்டை தான் கொடுத்தா வெண்ணெய்.
ஒரு சின்ன உருண்டை உனக்கு.
ம்.
உனக்கா சொல்ப கொடுத்தாங்க.
எனக்கு இத்த பெரிய புண்டை ரெண்டு புண்டை கொடுத்தாங்களா?
என்ன
ரெண்டு புண்டை,
ஏ ரெண்டு உருண்டை.
ரெண்டு உருண்டை உருண்டை சொல்லு. உருண்டை சின்ன சின்ன உருண்டை, ரெண்டு உருண்டை.
பெரிய பெரிய புண்டை,
பெரிய உருண்டை
பெரிய உருண்டை உருண்டை.
உருண்டை உருண்டை. சரி
சரி அண்ணா,
பல்லு திரும்ப மாட்டேங்குதுடா, நாக்கு திரும்ப பல்லு திரும்ப மாட்டேங்குது.
ஆமா, பல்ல புடுங்கிட்டா இந்த கொன்னா புண்டையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படித்தாங்க.
அதை பார்த்தா கொன்ன மாதிரி புண்டை தானே.
ஏ பழகா கொன்னா எங்க அம்மனை
சரி அண்ணா, நான் வயிறு ரொம்ப சாப்பிட்டேன், எனக்கு போதும்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
ஆ, இப்போ என்ன பண்ணலாம்? இப்படி பண்ணலாமா?
இப்படி பண்ணலாமா?
இல்லைங்கண்ணா. எனக்கு ஐடியா வந்துச்சு.
வந்துச்சா?
நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்.
ஆ பாண்டுங்க பாண்டுங்க.
ஏய், அப்படி இல்லை. நாம் என்ன பண்ணுறது? விளையாட்டு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
மண்ணை கூட்டி குமிச்சு அதில் மூத்திரத்தை விட்டு குதிரை புதிக்கணும்.
ம் ம். இந்த விளையாட்டுலாம் எனக்கு பிடிக்கல.
எனக்கு அந்த விளையாட்டு தான் ரொம்ப பிடிக்கும்.
மண்ணள்ளி கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடலாமா?
அது பிடிக்காது. மூத்தத்தை விட்டு குந்தை குதிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
நீ அதிகம் பிடி செய்.
சரி வா, நீ வந்து நீ இந்த கூதியில போட்ட இந்த கூதியில போற இல்லை, ரெண்டு பேரும் ஒரே கூதியில போலாமா?
ம். உன்னோட வந்தா என்ன மாட்டி விட்டு போயிருவிய.
எங்க போய் மாத்த விடுறாங்க? மாத்த விடுறாங்களோ?
ஏ அண்ணனை கும்மி சொல்லி ஏறிட்டு போடா டேய்.
அண்ணா அண்ணா, நான் இப்படி விளையாடலாம்.
எப்படி?
நான் நீ ஃபஸ்ட்டு குமிஞ்சிட்டே போவியா, நான் உன் மேலே உக்காந்துக்கணும். அப்புறம் நான் குமிஞ்சிட்டு போனா நீ என் மேலே உட்காந்துக்கணும்.
அப்படியா விளையாடுங்க?
ம். ஏன்னா நீ தான் பெரிய பையன்.
பவுத்து மேல அடிக்காத கட்டாத. இப்பதான் சோறு தின்னு பவுரு தான்ப்பா.
சரி, நம்ம கும்மி யானை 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 தூக்கிட்டு விளையாடுவோம்ல, யானை மேலே உட்காந்துக்கிட்டு நீ தான் யானையா, நான் உன் மேலே உட்காந்துக்கணும்.
ஆமா சரி. சரி, இப்போ நான் குமியணும்.
ம் ம்.
இப்போ என்னை குமிய வச்சுட்டு என்ன பண்ண போற?
அண்ணா நீ கும்மி, நான் மண்டி போட்டு கும்மி, நான் கீழே
என்னடா
அந்த குதிக்கு போலாம்டா.
எப்பதான் இப்படியா
மண்டிக்கால் போட்டு உட்காரு.
இப்படியா?
நடந்துட்டு போகணும் வேலை.
உக்காட்டுமா?
ஏன் மெதுவா ஏறுறா?
ஆ
ஏய் என்ன குத்துது முதுகுலா? ஏய் ஏன் முதுகுல குத்துதுடா?
என்ன என்ன எத்தனை அண்ணா வாடா திரும்ப அண்ணா.
என்ன அண்ணன் புலத்துதான் அண்ணன் தூக்குடா பவத்தை தூக்க சொல்லிடுறதா தூக்குங்கடா கண்டாட்ட ஒதுக்குதுங்க.
ஐயோ இருந்தா
யா பவத்தை முடிச்சிருங்க.
எந்தனா எந்தனா எந்தனா.
பவத்தை மேல அடிக்காதா. அடா தாயாளி. டேய் அங்க என்ன மொளை குச்சா வச்சுக்கிறாங்க. ஏடா அவன் ஏறும்போது முதுகு மேல என்னமோ நறுக்கு நறுக்குன்னு குத்திச்சு.
எங்க எந்த இடத்துலயா?
அங்க பாரு.
ஆமா ஆமா, ஏதோ குச்சி இருக்கணும்
அப்பா
என் கையில இருக்கிற புல்லாங்குழல் தானே குத்தி இருக்கும்.
என்ன புழல
அண்ணா இந்த விளையாட்டு வேணாம், வேற என்ன விளையாடலாம்?
போயாத்தா. சரி போட்டி.
மூத்திரம் குழி பறிச்சு மண்ணு கூட்டி மண்ணை கூட்டி குழி பறிச்சு
சரி தம்பி, அங்க போய் கிட்ட கிட்ட தப்பலாம் ஆடலாமா?
ம் ம் ஆ ம் வா போலாம்.
ம் சரி பாப்பா.
ஆனா எம்சன்
தம்பி இப்ப இந்த வீதி விட்டு அந்த வீதியில போயிட்டாதான் நம்ம வந்து விளையாடினா தான் நல்லா ஓக்கும்.
ம் ம் ஆமாம், அங்கே பசங்கெல்லாம் நிறையா இருப்பாங்க.
நிறையா வயதாட்டு பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க.
ம் ஆமாம், சரி நல்லா இருக்கும்.
அங்கே போய் விளையாடினா தான் நல்லா ஓக்கும். ஆச்சு.
சரி, இந்த வீதியிலேருந்து
அடுத்த வீதிக்கு போகலாம்.
அடுத்த வீதிக்கு போகலாம்.
அந்த வீதிக்கு போகலாம்.
சரி வா போவோம்.
போ. மவத்து மேல அதிகாரம் சொல்றதில்ல.
நான் சொல்ற பேச்சு கேட்குறியா?
என்ன?
இந்த வீதிக்கு வந்துட்டோம்.
ஆமா, நான் இப்படி உட்காந்துக்கிறேன்.
இப்படிலாம் உட்காரக்கூடாதுண்ணா.
ஏ
இப்படியே உட்காருவாங்க.
என்ன இப்படி உட்காருது?
ஆடுங்கடாப்பா. ஆடுங்க ஐயா, நடுவில் உட்காந்துக்கிட்டு ஆடுங்க.
ஏ நான் தான்
இப்படி உட்காந்தா எப்படி ஆடுவாங்க?
ஆடு இப்படி உட்காருங்க. சரி சரி உட்காருங்க உட்காருங்க. அழுக்காகி போச்சு.
அண்ணா கடையெல்லாம் கூட்டி விட்டு
ம்.
மண்ணு நானும் போய் அள்ளிட்டு வர மாட்டேன்.
நீ அள்ளிட்டு வரல போ, நல்லா வாத்து தூக்கிட்டு நான் போய் அள்ளிட்டு வர முடியாதுடா.
நான் சின்ன பையன், எங்க போய் எங்க இருக்கு மணலுன்னு தெரியாது.
ஆ
ஏ ஏ ஏ இன்னொரு ஐடியா பண்றேன்னா, மணல் அல்லாத ஏன் குஞ்சு பிடிச்சி விளையாடுங்க ரெண்டு பேரும்.
ஆ
ஆ கொட்டினா கொட்டினா ஒரு லோடு அழுத்துங்க.
சத்யா.
ஆ போதும் போதும்.
அண்ணா.
ஏன்?
ம்.
கொண்டு கொண்டு கூட வாங்க.
அண்ணா, ஃபர்ஸ்ட் யார் ஒளி வைக்கிறது?
ஆ. நீ வை, நான் கூட்டிட்டு போவேன்.
ம்.
ம், நான் பார்க்கலாம்.
நீ இப்போ கண்டிப்பா கண்டுபிடிக்கணும்.
ஆ.
கிச்சி கிச்சி தாம்பரம், கிச்சி கிச்சி தாம்பரம்.
போடு.
ம். எப்படி அழுத்தலாமா? இப்படி அழுத்தலாமா? இப்படி அழுத்தலாமா? அப்படி அழுத்தணும், இப்படி அழுத்தணும்.
பாரதி, நீ உட்காந்துக்க.
ஆ பொறுத்துக்கிட்டான் பொறுத்துக்கிட்டான் பொறுத்துக்கிட்டான்.
நான் பொறுத்துக்கிட்டேன், நான் பொறுத்துக்கிட்டேன், பொறுத்துக்கிட்டேன்.
பிடிச்சிக்கிட்டியா? ஏடு பார்க்கலாம்.
அட கீழா, நான் ஓட்டுவிட்டேன்டா.
நீ ஏமாந்து போயிட்டியே, ஏமாந்து போயிட்டேன், ஏமாந்து போயிட்டேன், ஏமாந்து போயிட்டேன்.
இந்தியாவில ஓட்டுவிட்டேன். டேய், இப்பதான் நீ வச்ச, இப்ப இந்த தடவை நான் வைக்கிறேன், நீ அழுத்து பார்க்கலாம்.
ம் ம்.
ஆ
கிட்ட கிட்ட தம்பளோ கூலிக்குள்ள தம்பளோ, கிட்ட கிட்ட தம்பளோ கூலிக்குள்ள தம்பளோ, கிட்ட கிட்ட தம்பளோ கூலிக்குள்ள தம்பளோ.
ஏய் உள்ள பாடு அழுத்தணும்.
அண்ணா, வச்சிட்டியா?
ஆ
இப்ப நான் எடுக்கட்டுமா? நான் எடுத்துட்டேன், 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 எடுத்துட்டேன்.
வந்து புரிஞ்சுட்டேன்.
அண்ணா, அண்ணா, நீ தோத்து போயிட்ட.
நான் ஓட்டுவிட்டது பாரு. ம், சரி, இந்த விளையாட்டுல வேண்டாம்.
இப்போ ஏமாத்துறேன்.
இப்ப நீ ஏமாத்தி விட்டதா கண்ணா?
ம்.
இப்ப வந்து ஊடு கட்டிக்கிட்டு விளையாடலாமா?
ஆ, எப்படி கட்டுறது?
ஊடு கட்டிக்கிட்டு. ம், இப்போ எதான் கட்டணும்?
நூறு ஆளை வெளியே இருக்கா, ரெண்டு மூணு சிமெண்ட் இருக்கா. ஊடு கட்டுறீங்களா?
ஆ.
பில்லர் போடலாமா இல்லை சும்மா மொட்டை சோறு வச்சிடலாமா?
உன்னை நம்பி எந்த வேலையும் செய்ய முடியாது. டேய், இங்கதான் பொந்தையில இருந்து ஊடு கட்டுறேன். ஓட்ட எங்க அது?
அம்மா, நீ சொல்லு.
நான் அம்மா ஓட்ட ஓட்ட
அம்மா, நீ போ.
அம்மா கிட்டே நான் போய் சொல்லுவேன்.
போயிட்டு வா.
என்ன அம்மாடே போய் சொல்லாம விடமா? நான் அம்மாடே போய் சொல்லுவேன்.
சரி, இனிமே நான் வந்து ஒன்றும் அடிக்கல.
நீ போ, என் அம்மாட்டே போய் சொல்லுவேன்.
அம்மா கிட்ட என்ன போய் சொல்லுவேன், நான் போய் சொல்லி விடுவேன்.
என்னை அடிச்சல.
எப்பதான் உன்னை ஒரு அடி வச்சனா ஏதோ இப்படியா அடிச்சேன்.
ஐயோ அம்மா
வாயை வச்சுடு.
அம்மா, நான் இப்ப அம்மாட்ட போறேன்.
சரி, இனிமே வந்து உனக்கு எனக்கும் சண்டை வேண்டாம், சண்டை வேண்டாம். சரி, மறுபடியும் உட்காந்து விளையாடலாம்.
நான் வரல, அம்மாட்ட போய் சொல்றேன்.
நீ வரலன்னா நான் அம்மா கிட்ட போய் சொல்லுவேன்.
என்னன்னு சொல்லுவேன்?
சின்ன கிருஷ்ணன் என்னை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக ஓயாத கண்டால ஒரு பேர்த்து பேசணும்னு சொல்லுவேன்.
நானா?
ஆமாம்,
சரி போ, அம்மாட்ட போலாம். சரி, மறுபடியும் அடிக்க மாட்டேன்ல.
எப்போ விளையாடலாம்? இந்த மாதிரி சத்தியமா ஓயா சத்தியமா நான் அடிக்கல. ஏய் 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 ஏய், கண்டாத ஒரு பையன் வந்து திட்டாருடா. ஏய் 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 ஏய், அம்மா கிட்ட சொல்லி விடுவேன்டா. ஏய், அம்மா கிட்ட சொல்லி விடுவேன். அந்த திண்டாத தாய் அது கெட்டு போயிடுவேன்.
நான் எதுவும் திங்கவே இல்லையே.
கண்டாத ஒரு பையன் நான் அம்மா கிட்ட போய் நான் சொல்லி போடுறேன்.
என்னன்னு
ஆமாம்மா, சின்ன கிருஷ்ணன் மண்ணு தின்னாமான்னு போய் சொல்லி விடுவேன்.
நான் திங்கவே இல்லையே. நானும் சொல்லுவேனே.
சொல்லு அம்மா பார்க்கலாம்.
ம் பாப்பா.
அம்மா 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 அம்மா,
கண்ணே பலராமா, ஓய் ஓய்.
ஓய் ஓய் அம்மா,
ஓ அம்மா,
அம்மா அம்மா அம்மா
ஓய் ஓய் அம்மா.
ஓய் அம்மா.
அம்மா அம்மா, நாங்க ரெண்டு பேரும் வீடு கட்டி விளையாண்டோமா.
கண்ணா, என்னப்பா விளையாட போனீங்களா? விளையாட போனீங்களா? சரி,
என் வீட்டை இடிச்சு போட்டு என்னை அடிச்சு விட்டாமா.
அம்மா,
கண்ணனுடைய வீட்டை உடைச்சியா?
அவ பொய் பேசுறாம கண்டால ஓய் பையன்.
சொல்லாதப்பா.
ஏய் கண்ணா, ஏய் சொல்லி விடுந்தா அம்மா கிட்ட மண்ணை தின்னானே.
டேய் கண்ணா, பலராமா, அவன் தம்பி இல்லை, உனக்கு தம்பி தானே?
ஆமா,
அவன் சொல்ற மாதிரி கேட்கணுமில்ல, அவன் சின்ன பையன்,
அவன் சின்ன பையன், அவன் நான் சொல்றது மாதிரி தானே அவன் கேட்கணும்.
அவன் குழந்தை, நீ பெரிய ஆளு.
என்ன குழந்தை அவனை குழந்தை?
ஆமா கண்ணா,
அம்மா, அவன் நாங்கள் போய் ஒவ்வொரு கூதியாக போய் விளையாடிக்கிட்டு வந்தோம்.
ஒவ்வொரு வீதி என்னென்னப்பா விளையாட்டு விளையாடுனீங்க?
போய் கிரிக்கெட் டம்பளம் ஆடணும், வந்து
ஆ சரி, ஊடு கட்டிக்கிட்டு.
ஊடு கட்டிக்கிட்டு விளையாடணும், இப்படியெல்லாம் எத்தனையோ விளையாட்டுலாம் விளையாடணும்.
சரி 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 ஆ
ஆமாம், அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது சின்ன கிருஷ்ணனை மண்ணை தின்னான்னு உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன்,
ஆ தின்னா மண்ணை தின்னானா?
மண்ணை தின்னான்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்,
அப்படின்னா மண்ணை தின்றுருக்கிறான்.
மண்ணை தின்னான்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கவே.
அப்பா மண்ணை தின்னானா?
என்ன புதைய போ.
கண்ணா இங்க வா.
அம்மா
அண்ணன் சொல்றது உண்மையா?
இல்லையே.
மண்ணு
அம்மா அம்மா அம்மா, சத்தியமா கண்ணாத ஒரு பையன் மண்ணை தின்னா நான் பார்த்தேன்.
கண்ணா கண்ணா இங்க வா.
அவனை பாரு, அவன் கையை பாரு.
மண்ணை தின்னையா?
இல்லம்மா.
டேய் வாய் திற பார்க்கலாம்.
அம்மா
கண்ணா
அண்ணன் என் மேல பொய் சொல்றா, நான் மண்ணை தின்னனா இல்லையான்னு கேக்குறேன்.
கண்ணா உட்காருப்பா. ஆமா
மண்ணை தின்னாமா கந்தாத ஓதி பையன்.
இங்க வாய் தர.
என் வாயை திறக்க வேண்டுமா?
ஆமா
இதோ பார்த்துக்கொள்.
கண்ணா அட்டமா உலகமெல்லாம் அகிலமோ தெரிகிறப்போ பாதாள லோகமெல்லாம் கண்ணன வாயினால சந்திர சூரியன் சகல தேவர்களும் வாய்க்குள்ள இந்த 7 14 லோகமெல்லாம் உன் வாய்க்குள்ளே தெரியுது கண்ணா. கண்ணா கண்ணா மயவா மயவா மைத்துனா, இந்த சராசரம் அகில உலகு 7 14 லோகமும் உன் வாய்க்குள்ளே தெரியுதே, எனக்கு காட்சியளிக்கிறாயே. நீ யாரப்பா பகவானே? இந்த அகலத்தையும் யானை முதல் எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுளாகிய எம்பெருமானிய மகாவிஷ்ணுவாகிய கண்ணனும் அங்கே தெரிகிறார். இந்த அசோதை உன் வாய்க்குள்ளே இருக்கிறார். இந்த கண்ணனும் பலராமனும் இந்த அகலமெல்லாம் உன் வாய்க்குள்ளே இருக்குதே. எனக்கு இந்த காட்சி தந்தாய். நான் என்ன ஒரு புண்ணியம் செய்திருந்தா இந்த காட்சி எனக்கு அருள் புரிக்க வேண்டும் கண்ணா மாயவா எம்பெருமானே.
அம்மா ஆகட்டும் அம்மா.
உன்னுடைய வாயுக்குள்ள சகல தேவர்களும் சந்திரன் சூரியன் வாயு வருணன் அக்கினி குபேரன் இந்த 7 14 உலகமும் அங்க கண்ணனும் உன்னுடைய தாயாகப்பட்ட அசோதையும் உன் அண்ணன் பலராமனும் அனைத்தும் இந்த உலகமெல்லாம் அனைத்து ஜீவராசிகளையும் உலகமே உன் வாய்க்குள்ளே அடங்கியிருக்கிறது.
உண்மைதான். ம் உண்மை உண்மைதான் அம்மா.
கண்ணா யாரப்பா நீயே?
நான்
எனக்கு மகனாக நீ காட்சியளித்தாயே.
ம்
இந்த புண்ணியத்துக்கு நான் எத்தனை ஜென்மங்கள் புண்ணியம் செய்யணும்னா இந்த காட்சி கிடைக்கும்.
சரி அம்மா, ஆகட்டும்.
கண்ணா, இருந்தாலும் இதோ சில அதாவது வினாடி மட்டும் எனக்கு அந்த காட்சி தெரியுது.
அம்மா. ம்.
மறுபடியும் அனைத்துமே அப்படியே மறைந்து விட்டது.
ஒருபோதும் தெரியாது.
ஆமா.
அதனால சரி சரி வாங்க போகலாம். அரண்மனைக்கு போய் வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன்.
பசிக்குதும்மா. ம்.
சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கிறேன்
ஆமா, என்ன சாப்பாடு, என்ன குழம்பு வச்ச?
உனக்கு. அதாவது தயிர், மோர், பால், வெண்ணெய் அனைத்தும் இருக்கிறது. சாதமெல்லாம் அறுசுவை பதார்த்தத்தோடு உனக்கு செஞ்சிருக்கிறதுங்கப்பா.
அம்மா எனக்கு
உனக்கு ரெண்டு பேர்த்துக்குப்பா.
போடா. ஆமா, இந்த பீட்டு கூலி கிழங்கு இல்லையா?
பீட்ரூட் கிழங்கு பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
அது
அதுனா நல்லா சாப்பிடுவல.
பீட்ரூட்டு, அந்த கடல புண்டை வேணுமே, கடிச்சிக்கிட்டு வேலை இருக்குங்க.
பீட்ரூட்டு கடலை உருண்டை. ஆ வா, ஆ
அம்மா அம்மா நல்லா மோர சிரிப்பி எனக்கு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறியா?
உனக்கு எல்லாமே வச்சுக்கிறேன். வாங்கப்பா போகலாம், வாங்க போகலாம்.
சரி போலாம்.
ஆனா இந்த கண்ணனுடைய வாய்க்குள்ள சகல தேவர்களும் சந்திரன், சூரியன், வாயு, வருணன், அக்னி, குபேரன் ஈரேழு 14 உலகமும் கண்ணனுடைய வாய்க்குள்ள தெரிந்திருக்கிறது.
ஆமா. ஆமா.
அந்த காட்சி எனக்கு அளித்தார் அந்த பகவான்.
அம்மா ஏன் உன்னுடைய நாய் உன் கண்ணிற்கு மட்டும் தெரிந்ததல்லவா?
யாரு?
உண்மைதான்.
நான் எடுத்ததோ 4 யுகம், கிரேதா கிரேதா துபாவரி கலியுகம்.
சரி. ஆ
இந்த 4 யுகத்தில் இப்பொழுது மூன்றாவது கிரேதா யுகத்தில் நான் கண்ணனாக அவதரித்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி
வசுதேவ மன்னனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் நான் மகனாக பிறந்து கஞ்சன் கம்சன் தாய் மாமனை மடிப்பதற்காக நான் 8ஆம் போராக ஜனனமானேன் இந்த ஆதிமாய கண்ணன்.
சரி. ஆ
அதனால தாய் மாமனை கொல்வதற்காக என் தந்தையார் அழைத்து வந்து உன்னிடத்தில் சேர்த்து விட்டார்.
அதனால அப்படியா?
உண்மைதான்.
எனக்கு வளர்ப்பு, அதாவது மகனாக எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும்.
வளர்ப்பு புள்ள இருந்தால்
அந்த வரத்தை எனக்கு தருப்பான்.
ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும், போகலாம்.
சரி போவோமா?
ம், வாங்க போகலாம்.
பசிக்குது, சோறு சோறு இல்லை நான்.
சரி வாங்க போகலாம். வாங்க வாங்க.
உங்க வீடு ரெண்டு பேரும்.